ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்டுவாக்காளி வச்சு புகை கொடுக்கணும் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி புகை கொடுக்குறது யாருக்கெல்லாம் தெரியும், எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காம சேனலை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் போஸ்ட் போட்டுட்ருக்கோம். மறக்காம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷனலாக இருக்கும். 10K subscribers கிட்ட வந்த பிறகு நம்ம வந்து பெரிய Celebration பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கும். அதுக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தம்பி பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி புகை காட்டுறதுக்கு அவனுக்கு எந்த ஒரு பூச்சியுமே கிடைக்கல. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி நட்டுவாக்களி, தேள் இந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. இப்போ தான் வந்து மாமா பால் வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு நட்டுவாக்களி வந்து கிடச்சிருக்கு. அதை பிடிச்சி எப்படியோ கயிறு கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அண்ணி அதை தான் பிடிச்சி நான் தான் உள்ளே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நட்டுவாக்களி அப்படி இல்லாட்டி தேல்லாம் எதுக்கு பிடிச்சி போடுறாங்க அப்படின்னா, சின்ன வயசாக இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நட்டுவாக்களி அதெல்லாம் கொன்று இந்த மாதிரி நெருப்பு வேகமாக எரியும் போது அதில் போட்டு சுட்டு அதுக்கடுத்து அதில் வர ஒரு புகை வரும். அந்த புகையை வந்து காட்டுறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக விஷக்கடியில் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஏதாவது பூச்சிக்கு இது கடிச்சிது அப்படின்னா விஷம் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏறாது அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அந்த தீயை பற்றுறதுக்குள்ளே நானும் மாமாவும் பட்ட பாடு இருக்கே, ஐயோ சொல்கிறதுக்கே இல்லை. பாவம் அவங்க தான் ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. சூடம் அத்தனை போடுறாங்க, சூடம் மட்டும் பிடிச்சி எரியுது கப்பு கப்புன்னு. கடைசியில் பார்த்தா அமைஞ்சிருது. நிறைய விறகு குச்சிலாம் வச்சுருந்தாங்க, ஆனால் ஒரு யூஸுமே இல்லை. போடுறாங்க, கொஞ்ச நேரத்தில் அமைஞ்சிருது. இப்படியே மாற்றி மாற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் போராடிட்டு இருந்திருப்போம். இந்த மாதிரி புகை கொடுத்தா விஷக்கடி அதெல்லாம் சீக்கிரமாக ஏறாது அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த விஷயம் வந்து புதுசாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் வந்து ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா புகை காட்டும் போது ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா புகைலாம் வந்து பறக்கும் அப்படிங்கிறதுனால. தம்பி வந்து தொட்டிலில் தூங்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தான் தூங்கினா, இல்லாட்டி கூட கொஞ்ச நேரம் முழிக்க வச்சுருந்துட்டு அப்படி பார்த்துருக்கலாம். கரெக்டாக கரண்ட் ஃபேனை ஆஃப் பண்ணவுமே முழிச்சிட்டான். சரின்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் ஆட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் மாமாவும் கொஞ்ச நேரம் நெருப்பு எரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து தம்பிக்கு புகை காட்ட ஆரம்பித்தாங்க. தம்பி அழ ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லி நான் தொட்டில் ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா புகைலாம் வந்து அப்படியே நிற்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரில, அது வந்து சரியாக எரியாததுனால அப்படித்தான் ஆகுமாட்டிருக்கு. புகை வந்து கொஞ்ச நேரம் நல்லா குபீர்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம தொட்டில் ஆட்ட வேற செய்கிறோம். ஆட்டாமல் இருந்தால் கூட தொட்டிலுக்குள்ளே வந்து புகை போகும். நம்ம ஆட்டிகிட்டு இருக்கிறதுனால தொட்டிலுக்குள்ளே புகை போகுமா என்னன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் தலை சைடு வைக்காமல் பின்னால் கொண்டு போய் வச்சிட்டு இருந்தாங்க. வச்சுட்டு உட்காந்துற வேற செஞ்சுட்டாங்க.
சரி நானும் உட்காந்து பார்ப்பேன் என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் வந்து பேட் ஸ்மெல் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா தான் அது வந்து ஒழுங்காக கருகிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த ஸ்மெல் வந்தால் தான் நம்ம வந்து ஒழுங்காக ப்ராப்பராக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு அர்த்தமாக. எனக்கு அவங்க இந்த மாதிரி சொல்லவும் புதுசாக இருந்துச்சு இதெல்லாம் கேட்குறதுக்கு. கிராமத்து சைடு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களாம். அவங்க 3 பேர்த்துக்குமே அவங்க பாட்டா வந்து இந்த மாதிரி எல்லா பூச்சியையுமே கொன்று இந்த மாதிரி புகை காட்டியிருக்காங்களாம். அதனால அவங்க யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் விஷக்கடி வந்து ஏறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏறும், ஆனால் அந்தளவு வந்து அஃபெக்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நார்மலான பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே உடனே வந்து விஷம் வந்து ஏறிடும். இப்போ பூரா எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி எது கடித்தாலுமே அது கூட இவங்க வந்து புகை காட்டுறாங்க. பூரானுக்கு கூட புகை காட்டுறாங்க. தம்பி பிறந்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் புகை காட்டுறோம். இதுக்கடுத்து பூரான் தேள் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா நம்ம வந்து புகை காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 1 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே இந்த மாதிரி தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க அப்படின்னா பண்ண முடியாது. எனக்கு வந்து அது தெரியாது. சரி அவனுக்கு பிடிச்சப்போவே நாமளும் கொஞ்சம் புகையை மோந்து பார்த்துட்டோம்னா நம்மளுக்கும் விஷக்கடிலாம் ஏறாது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இப்போ எருமை மாடு மாதிரி ஆகிட்டா, இதுக்கப்புறம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, இப்போல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அது வந்து குழந்தையா இருக்கும் போதே பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை நோஸ் கட் பண்ணிட்டாங்க. சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த புகை தான் அமைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நான் சொன்னேன், வெளியே காற்று ஓவராக அடிக்குது, அதனால பிடிக்காது, ஒரு இது மட்டும் பற்ற வச்சுட்டு உள்ளே வந்து பற்ற வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து அமைச்சிட்டு அதுக்கப்புறம் புகை காட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து உள்ளே வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை முதல்ல பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks. நம்ம 5K subscribers கிட்ட ரீச் பண்ணிட்டோம். 10K subscriber reach பண்ணதும் பெரிய செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. அதுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் பார்த்துட்டே இருந்தேன். வலைக்குள்ளே அவன் முழிச்சு தான் இருந்தான். ஆட்டினோம்னா புகை வந்து உள்ளே போகாது. என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி கையில் தூக்குனா தான் வேலையாக மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு புகையை அங்கிட்டு இங்கிட்டு போய் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. தொட்டில் ஆட்டினோம்னா சுத்தமாகவே உள்ளே போகாது. பிடிச்ச ஒன்றையுமே அப்புறம் புகை காட்ட முடியாமல் போயிருமே அப்படிங்கிறதுனால சரி நம்ம தூக்கி புகை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கிட்டேன். தம்பியை தூக்கி தலைகீழ வச்சு அப்புறம் முகத்துக்கு இந்த மாதிரிலாம் புகை காட்டினேன். குழந்தைங்க எதுக்கெலாம் அழுவாங்க, எப்பப்போ என்னென்ன பண்ணுவாங்க, எப்படி வளருவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிவிட்டு எனக்கு என்ன டவுட்ஸ்னாலும் என்னோடய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் என்கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறம் நான் தான் கேமராக்கெலாம் போஸ் கொடுப்பேன்னு பார்த்தா என் பையன் எனக்கு மேலே போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கும் மீடியா மேலே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அநேகமாக. அதை இப்போவே நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம். வளர வளர அவனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை அவன் பண்ண போகிறான். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் Prank வீடியோ, Challenge வீடியோஸில் ஏகப்பட்டது போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.
எந்த மாதிரி ப்ராங்க்ஸ் வேணும்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா நான் இதுக்கு அடுத்த ப்ராங்காக நான் வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பொட்டிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து நிறைய டாப் கலெக்ஷன், சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கடுத்து தொடர்ந்து வீடியோஸ் வரும். தொடர்ந்து நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம வந்து இதுக்கு அடுத்து நிறைய வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விளாக்ஸ் எல்லாமே இந்த நிச்சயதார்த்த விளாக்ஸு, கல்யாண விளாக்ஸு, ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி Prank வீடியோ, ஃபன் சேலஞ்சஸ், இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்டது போட்டுட்ருக்குறோம். அதை எல்லாத்தையுமே தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வேறு லெவலில் ஒரு ஃபன்னான வீடியோ விளாக் வந்து நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் இருக்குது, அதை இன்னும் எடிட் பண்ணல, எடிட் பண்ணிவிட்டு போஸ்ட் போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலில் இருந்தீங்க அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata bye bye from Dhivyawithpandi. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.